Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிருக்கே ஆபத்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு குடும்பம் சேர்ந்து எவ்வளவு திட்டம் போடுகிறார்கள் தெரியுமா? இந்த சாயப்பா நிஜமாகவே அங்கு அவர்கள் பேசியதைக் கண்டு மிரண்டு போனேன். காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய குழந்தைகள் எப்பொழுதும் தவறான ஒரு விஷயத்தில் மாட்டிவிடக் கூடாது என்று நானும் அதிகமாக யார் யார் என்னுடைய குழந்தைகள் என்ன செய்ய நினைக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்று நான் கவனித்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய பெயர் எங்கு கேட்கிறதோ அங்கு போய் அவர்கள் என்னத்தான் பேசுகிறார்கள், அவர்கள் ஏன் இப்படி பேசுகிறார்கள் என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நான் காப்பாற்றி கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கு நிறைய விஷயங்கள் இன்னும் வெளிப்படையாக தெரியவே இல்லை. ஏன் தெரியுமா? நீ எல்லோரிடமும் எப்பொழுதும் போல அமைதியோடு அன்போடு இருக்கிறாய். அதனால்தான் எல்லோரும் நல்லவர்கள், யாரும் நமக்கு எந்த துரோகமும் செய்ய மாட்டார்கள், எல்லா நேரத்திலும் நமக்கு உதவிகரமாகத்தான் இருப்பார்கள் என்று நீ நம்பி நம்பி ஏமாந்து போகிறாய். ஆனால் உன்னை போல எல்லோரும் இருக்க வேண்டும், எந்த துரோகமும் செய்யாமல் உண்மையாக இருக்க வேண்டும் என்பது ஒன்று அவசியம் இல்லையே. அவரவர்களுக்கு எப்படி இருக்க வேண்டுமோ அப்படித்தான் இருக்கிறார்கள். சொல்லப்போனால் அவன் செய்யும் விஷயத்திற்கு அவனவன் நிச்சயமாக அனுபவிப்பான். ஒரு குடும்பமாக சேர்ந்து சிலர் போகக்கூடாத இடங்களுக்கு போய் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. சொல்லப்போனால் செய்யக்கூடாத விஷயங்களை எல்லாம் செய்யலாம் என்று ஒரு திட்டம் போட்டு வைத்திருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வளர்ச்சியை தொடக்க ஏதோ ஒரு நீ இப்பொழுதுதான் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் பல விஷயங்களை தாண்டி எப்படியாவது கஷ்டப்பட்டாவது வாழ்க்கையில் முன்னேறிவிட வேண்டும் என்பதற்காக எப்பொழுதும் ஏதேதோ விஷயங்களை செய்து கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி செய்து முன்னேறி கொண்டிருக்கிறாய். அவர்களுடைய எண்ணம் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று தெரியுமா? அவர்களை விட நீ முன்னேறி விடுவாயோ, அவர்களை விட நீ நிச்சயமாக வாழ்க்கையில் மேல் நோக்கி போய்விடுவாயோ என்ற ஒரு பயமானது நிச்சயமாக இருக்கிறது. எப்பொழுதும் உன்னிடம் அவர்கள் பேசுவது கிடையாது. முதலில் தெரிந்து கொள், அவர்கள் உன்னிடம் எப்பொழுதும் பேசுவதே கிடையாது. எந்த ஒரு விசேஷத்திற்கு போனாலும் சரிதான், எந்த ஒரு இடத்திற்கு போனாலும் சரிதான், அவர்கள் பார்க்கும் பார்வையே உனக்கு மிக மிக வெறுப்பாக இருக்கும். ஏன் இவர்கள் இப்படி பார்க்கிறார்கள்? நாம் என்ன இந்த பக்கம் போனாலும் பார்க்கிறார்கள், அந்த பக்கம் போனாலும் பார்க்கிறார்கள், ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று உனக்கே ஒரு பயத்தை ஏற்படுத்தும். அந்த அளவுக்குத்தான் உன்னை அவர்கள் குடும்பமே சேர்ந்து பார்க்கும். அவர்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகளை கூட உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் யாரிடமும் பேச விடுவது கிடையாது, உன்னுடைய வீட்டிற்கும் வருவது கிடையாது. அது போலவே உன்னிடம் இருக்கும் சிறு பிள்ளைகள் கூட அவர்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகளை கூட பேச விடுவது கிடையாது. எப்பொழுதும் உன்னை அவர்கள் எதிரியாகத்தான் பார்க்கிறார்கள். நீ கூட நினைப்பாய், அவர்கள் பேசினால் பேசலாம், ஏன் இத்தனை வருஷமாக நம்மிடம் பேசாமல் இவ்வளவு மனதில் இவ்வளவு காயத்தோடு இவ்வளவு தேவையில்லாத எண்ணத்தோடு இருக்கிறார்கள் என்று உனக்கே தோன்றும்.
ஆனாலும் அவர்கள் உன்னிடம் சேர்வதாகவே இல்லை. அவர்களுக்கு கோபங்களானது இன்னும் இன்னும் அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறேனே தவிர மற்றபடி இன்னும் அவர்களுக்கு உன் மீது இருக்கும் அந்த கேவலமான ஒரு பொறாமை எண்ணமானது இன்னும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து போகவே இல்லை. நீதான் நினைக்கிறாய் அவர்கள் ஒரு நாள் மாறுவார்கள் மாறுவார்கள் நிச்சயமாக என்று. ஆனால் அவர்களுடைய எண்ணமோ இன்னும் இன்னும் மோசமாகி கொண்டு இன்னும் இன்னும் அடுத்தவர் மனதை காயப்படுத்தி கொண்டு இப்படியே இருக்கிறது. புரிந்து கொள். பேசவில்லை என்றால் ஒரு நபர் அவரிடம் நீயும் பேச வேண்டாம். அதுவே தானாக வந்து பேசும்பொழுது ஏன் அவர் தானாக வந்து பேசுகிறார் என்பதை மட்டும் முதலில் நீ யோசி. யார் யார் எப்படி இருக்கிறார்களோ அப்படி நீ இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நீ முன்னேறலாமே தவிர எல்லோரிடமும் ஏதோ யதார்த்தமாக இருந்தது யாராவது வந்து உன்னிடம் பேசாமல் பேசினால் திடீரென்று அவரிடம் பேசும்பொழுது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அவர்கள் என்ன எண்ணத்தோடு வருகிறார்கள், எந்தெந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பது எதுவுமே உனக்கு தெரியாது. நம்புங்கள், உங்களுடைய வாழ்க்கை நான் சொல்வதை நம்புங்கள். மிகப்பெரிய விஷயத்தை எல்லாம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். தேவையே இல்லாமல் எந்த ஒரு நிலையிலும் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விசேஷம் இதற்கு வந்து என்னுடைய வீட்டில் இந்த விசேஷம் என்று அவர்கள் எந்த காரணத்தை கொண்டு உன் வீட்டிற்கு வந்தாலும் அவர்களுடைய திரும்ப அவர்கள் வீட்டுக்கு போக வேண்டுமோ பழக வேண்டுமோ என்று அவசியம் கிடையாது. ஆபத்தும் அப்பொழுதுதான் வராமல் இருக்கும். நீ தேவையே இல்லாமல் பேசினால் பேசுகிறாய், பேசவில்லை என்றால் வருந்துகிறாய். என் அன்பு குழந்தையே, காலத்தை எப்போதும் உன்னை குறைவாக மதிப்பிடாதே. நேரமானது யாரை எப்படி வேண்டுமானாலும் கொண்டு செல்லும். புரிந்து கொண்டால் உனக்கு நன்மை. தேவையில்லாமல் கவலைப்பட வேண்டாம். நான் ஏன் இதெல்லாம் வந்து சொல்கிறேன் என்றால், நிச்சயமாக இவர்கள் எல்லாம் இப்படித்தான் இருக்கிறார்கள். திடீரென்று வந்து வந்து பேசினால் பேச வேண்டாம். உன்னிடம் வாய்க்கு வந்தது போலாம், பேசெல்லாம் பேசிவிட்டு திடீரென்று மன்னிப்பு கேட்டு உன்னிடம் ஒரு நபர் வருகிறார் என்றால் அவருடைய எண்ணம் என்னவாக இருக்கும், அவனுடைய யோசனைகள் என்னவாக இருக்கும், அவன் ஏன் திடீரென்று வருகிறான், இதெல்லாம் பற்றி நீ யோசித்துதான் ஆக வேண்டும். புரிந்து கொள், எல்லா விஷயத்தையும் பற்றி தெரிந்து கொள். யார் யார் என்னென்ன செய்கிறார்கள், எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் சுதாரித்து வாழ்க்கையில் முன்னேறும் வழியை பார். எந்த விஷயத்திலும் குழம்பி தவிக்காதே. ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு மாதிரியான ஆரம்பிக்கும். என்னுடைய குழந்தையாக இருக்கும் உனக்கு இனி எல்லாமே நன்மைகளாகவும் சந்தோஷமாகவும் நடக்க ஆரம்பிக்கும். புரிகிறதா? என்னுடைய குழந்தையே, இப்பொழுது கூட உன்னை நான் சந்திக்க வந்ததற்கு காரணம் இதுதான். உனக்கு தொந்தரவு கொடுக்கிறார்கள், பேசவில்லை என்றால் திடீரென்று வந்து பேசுகிறார்கள் என்றால் தயவு செய்து அவரிடம் பேசாமல் ஒதுங்குவது நல்லது.
பேசிவிட்டார்களே என்று நீ பேசும்பொழுது அவர்களால் மிகப்பெரிய ஆபத்துக்கள் வரும். என்ன திட்டத்தோடு வருகிறார்கள் என்பது நிச்சயமாக தெரியாது. தீய எண்ணத்தோடு பழகுபவர்கள் இங்கு அதிகமாகத்தான் இருக்கிறார்கள். முக்கியமாக யாரும் முன்னேறக்கூடாது, தான் மட்டும்தான் முன்னேற வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் இங்கு அதிகம். அதனால் நீதான் உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னுடைய குடும்பத்தையும் பார்த்து பார்த்து வைத்திருக்க வேண்டும். சந்தோஷத்தோடு இருங்கள், வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். கவலையோடும் பயத்தோடும் யார் என்ன செய்வார், யார் என்ன செய்வார் என்று ஒரு நிலைமையோடு இருந்தீர்கள் ஆனால் நிச்சயமாக சந்தோஷம் என்ற ஒரு விஷயம் வாழ்க்கையில் இருக்காது. சந்தோஷம் வேண்டுமென்றால் கவலைகளை இருந்தாலும் அதை தூக்கி என்னுடைய காலடியில் போட்டுவிட்டு அமைதியாக இருக்கும் வழியை மட்டும் பாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் இது நடந்துவிடுமோ அது நடந்துவிடுமோ என்று கவலைகளை தேடுகிறீர்களோ அதைவிட அதிகமான சந்தோஷத்தை கேளுங்கள். இந்த விஷயம் நடந்துவிடும், அந்த விஷயம் நடந்துவிடும் என்று இப்படி யோசியுங்கள். அப்பொழுதுதான் நல்லது நடக்கும். சில நேரங்களில் நீங்கள் இப்படி யோசிக்கும் பொழுது கூட கெட்டது நடந்தால் கூட அதை தானாகவே உங்களை விட்டு ஓடி சந்தோஷங்கள் தானாகவே வர ஆரம்பித்து விடும். எதை என்பதை நீங்கள் யோசித்தீர்களா? அது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சில தேவையில்லாத குழப்பத்திற்கு நீங்களே உருவாக்க வேண்டாம். நண்பகல் நடக்கும் சகல ஐஸ்வர்யங்களும் உனக்கு பிறக்கும். தேவையில்லாத நபர்களை பற்றி யோசிக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம். காலம் முழுவதும் அவர்களை பற்றி யோசித்தீர்கள் என்றால், சிந்தித்தீர்கள் என்றால் நிச்சயமாக வாழ்க்கையில் எந்த ஒரு அளவிலும் எந்த ஒரு முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்காது. முன்னேற்றம் வேண்டுமென்றால் நிச்சயமாக தேவையில்லாத நபர்களையும் தேவையில்லாத நபர்கள் பேசிய வார்த்தைகளையும் மறக்க வேண்டும். சாபம் விடுகிறார்கள், என்னுடைய குடும்பத்திற்கு சாபத்தை விட்டு விட்டார்கள், என்னுடைய குடும்பத்திற்கு என்ன ஆகுமோ என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். நிச்சயமாக யாருடைய சாபமும் யாருக்கும் எங்கு பலிக்கப் போவது கிடையாது. நீயே வேறொரு ஆளுக்கு சாபத்தை விட்டாலும் அதுவும் பலிக்கப் போவது கிடையாது. நீங்கள் அனைவரும் என்ன தெய்வங்கள், நீங்கள் மனிதர்கள். நீங்கள் சாபம் விடுவது ஒருபொழுதும் பலிக்காது. உனக்கு யாராவது சாபம் விட்டாலும் பலிக்காது. சாபம் விட்டு விட்டார்களே இப்படியோ எப்படியோ என்று கவலைப்பட வேண்டாம். நன்மைகளோடு உங்கள் வாழ்க்கையை ஆரம்பியுங்கள். இதுவரைக்கும் நடந்த அனைத்து விஷயங்களையும் தூக்கி போட்டுவிட்டு சந்தோஷம் வருகிறது என்ற சந்தோஷமாக வாழ்க்கை ஆரம்பிக்க இனிமேல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இன்பமான நாளாகவும் நிறைய செல்வங்கள் எல்லாம் சேர்ந்த நாளாகவும் உனக்கு இருக்கட்டும். என்னுடைய குழந்தையே, உனக்கு இனி பொன்னான நாளாக எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.